ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொன்னாங்கண்ணி கீரையை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட போடுறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் போட்டு அது பொரிஞ்சோன்னே கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் போட்டு கீரையை தவிர உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு துவரம்பருப்பு வேக வச்சுருந்தேன். அந்த துவரம்பருப்பு பருப்பு தண்ணியை வேக வச்ச பருப்பு தண்ணியை அதில் விட்டுக்கலாம். விட்டுட்டு குழம்புத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வேக வச்ச துவரம்பருப்பு. குழம்புத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கொதி வந்தோடனே ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இதுக்கிடையில் புளியும் கரைச்சி வச்சுருந்தேன். அதை எடுத்து பருப்பு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு வந்தோடனே கழுவி வச்சுருக்க கீரையை அது கூட போட்டுட்டு அது கூடவே பருப்பு புளி தண்ணியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கீரையெல்லாம் வெந்து வர்ற வரைக்கும் புளி தண்ணி அதோட பச்சை வா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெயில் காலத்தில் பொன்னாங்கண்ணியெல்லாம் சேர்த்துக்கிட்டா, கீரை சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. பொன்னாங்கண்ணியெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கெட்டியாக வச்சாலும் பருப்பு பருப்போடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி சாம்பாராகவும் வச்சுக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அன்னைக்கு போடலை. நல்லா கொதிக்க வச்சு நல்லா எடுத்துக்கலாம். இதுக்கு வெஜ்ஜாக இருந்தால் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல் வச்சுக்கலாம். நான்வெஜ்ஜாக இருந்தால் மீன் வறுவல், கருவாடு வறுவல், எறா வறுவல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அன்னைக்கு உருளைக்கிழங்கு வறுத்து மாம்பழம் வச்சு எங்களுக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.